வாக்குவாதம் செய்யும் போது கடைபிடிக்க வேண்டிய விதிகள் என்னென்னு தெரியுமா? பெரும்பான்மையான மக்கள் அவங்களுடைய வாக்குவாதத்தினால தான் சொல்ல வர்றத பிறர் ஒத்துக்கணும் அப்படின்னு நிறைய நேரம் செலவழிக்கிறாங்க. ஆனா அது பெரும்பாலும் ஒர்க் அவுட் ஆகிறதே கிடையாது. சிலருக்கு சில சமயங்கள்ல வாக்குவாதம் செய்யறதுல விருப்பம் இருக்கிறதும் இல்ல. ஆனா அது பிரச்சனைக்கு தீர்வாகாது. மனசுக்கு பிடிச்சவங்க, குடும்ப உறுப்பினர்களோட, வேலை செய்யறவங்க, நண்பர்களோட விவாதம் செய்யும் போது கவனிக்க வேண்டிய ஒரு சில பாயிண்ட்ஸ் இருக்கு. அது என்னென்னங்கிறத இங்க பார்க்கலாம். பாயிண்ட் நம்பர் 1, தயாராகுதல். எந்த இடத்துல எந்த நேரத்துல விவாதம் செய்யணும் அப்படிங்கறத சரியா தீர்மானிச்சுக்கோங்க. ஒருத்தர்கிட்ட விவாதம் செய்யறதுக்கு முன்னாடி நீங்க சொல்ல வேண்டிய கருத்துக்களை பத்தி ஒரு தெளிவான தீர்மானம் வச்சுக்கணும். உங்களுடைய எதிராளிய சமாளிக்கும் இல்லனா சமாதானப்படுத்தும் விஷயங்களை தெரிஞ்சு வச்சிருக்கணும். பாயிண்ட் நம்பர் 2, விவாதத்தை மரியாதையோட தொடங்கணும். நீங்க யாரோட விவாதம் செய்ய தொடங்கினாலும் அதை ஒரு மரியாதையோட தொடங்கணும். எடுத்த எடுப்புலயே அவங்கள பேர் சொல்லி கூப்பிடுறது இல்ல மோசமான வார்த்தைகளை சொல்லி கூப்பிடுறது கூடவே கூடாது. பாயிண்ட் நம்பர் 3, திறந்த மனதோட ஒரு விவாதத்தை தொடங்கணும். விவாதம் செய்யறதுக்கு முன்னாடியே எந்த ஒரு தீர்மானத்துக்கும் வரக்கூடாது. நான் சொல்ல போறது மட்டும்தான் சரியா இருக்கும் அப்படிங்கிற ஒரு ஈகோவை ஒதுக்கி வச்சுட்டு உங்களோட வாதம் செய்ய போகும் நபர் சொல்றத கவனிச்சு கேட்கணும். விவாதம் செய்ய போகும் விஷயத்தை பத்தி முன்னாடியே தீர்மானிச்சுக்கணும். பாயிண்ட் நம்பர் 4, உங்களுடைய உணர்வுகளை மட்டும் பகிர்ந்துக்கோங்க. குற்றம் சாட்டும் தோனியில பேசக்கூடாது. உதாரணமா வீட்ல மனைவி பாத்திரம் தேய்க்கல அப்படின்னா நீ பாத்திரங்களை தேய்க்கவே இல்லை அப்படின்னு நேரடியா குற்றம் சாட்டுவதை விட சிங்கில அழுக்கு பாத்திரங்கள் நிறைய இருக்கு, நீ கவனிக்கலையா, கொஞ்ச நேரம் கழிச்சு நீ அதை தொலைக்கி வச்சிருவேன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லலாம். அவங்க மேல அதிக அன்பு வச்சிருந்தா நான் உனக்கு எந்த விதத்துல உதவி பண்ணலாம் அப்படின்னு கேட்கலாம். இதனால அவங்க உருகி போயிடுவாங்க. பாயிண்ட் நம்பர் 5, அதிக கவனத்தோட கேளுங்க. நீங்க யார் கூட விவாதம் செய்ய போறீங்களோ அவங்க என்ன சொல்றாங்க அப்படிங்கறத கொஞ்சம் கவனமா காது கொடுத்து கேளுங்க. உங்களுக்கு அவங்க சொல்ல வர்றது புரியலன்னா சிறு சிறு கேள்விகள் மூலமா அதை நீங்க கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அவங்களுடைய உடல் மொழி சொல்லும் வார்த்தைகளின் அர்த்தம் இத நல்லா உத்து கவனிக்கணும். 75% கவனித்தலும் 25% மட்டுமே உங்களுடைய விவாதமும் இருந்தா வெற்றி உங்களுக்கு தான். பாயிண்ட் நம்பர் 6, தேவையான இடத்துல பாஸ் போட வேண்டும். ஒரு விவாதம் நடந்துகிட்டு இருக்கும் போது விவாதம் சூடாகி காரசாரமான சொற்கள் வந்து விழும்போது அந்த இடத்துல அதை நிறுத்திட்டு எழுந்து போயிடணும். இத அப்புறமா பேசலாம் அப்படின்னு சொல்லலாம். இரவு தூங்கும் போது ஒரு 10 நிமிஷத்துக்கு முன்னாடி விவாதத்தை ஆரம்பிக்கிறது சரியானது கிடையாது. அலுவலகத்துக்கு கிளம்புறதுக்கு முன்னாடி விவாதம் செய்ய கிளம்புறதும் சரியானது கிடையாது. அதனால அதுக்கான சரியான கால நேரம் பார்த்து தான் ஆரம்பிக்கணும். அப்புறம் நேரம் வரும்போது அந்த விவாதத்தை பேசி ஒரு முடிவுக்கு வரலாம்.